இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு இடையில தண்ணி குடிக்கலாமா வேணாமா, இது வந்து ஒரு பெரிய டிபேட்டாக. சாப்பிட்றதுக்கு இடையில தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு சில பேர் சொல்லுவாங்க, சாப்பிட்றதுக்கு இடையில தண்ணி குடித்தா நல்லது சில பேர் சொல்லுவாங்க. என்ன இது சித்த மருத்துவம் இதை பற்றி என்ன கூறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி குடித்தோன்னா அவங்க வந்து உடல் வந்து இளைச்சிருவாங்க, சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து தண்ணி குடித்தாங்கன்னா உடல் வந்து ரொம்ப கூடிரும் அப்படின்னு வந்து சில பேர் வந்து அதுதான் வந்து கூறப்படுது. ஒரு இப்போது ப்ராக்டிக்கல் எனக்கு தெரிஞ்சு இது ஒரு ப்ராக்டிக்கல் நொட்டேஷனில் நம்ம பார்த்தோன்னா, சில பேருக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2-3 வாய் எடுத்து வச்சு வந்தோடனே சிக்கும். ஸோ அவங்க வந்து ஒரு வாய் தண்ணி குடிச்சிட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறது நல்லது. எப்பயுமே ஒரு வாய் தண்ணியை குடிச்சிட்டு, ஒரு வாய், அதாவது நீங்கள் வந்து ரொம்ப அதிகப்படியான தண்ணி குடிக்கக்கூடாது. ஒரு வாய், ஒரு 30 ml 40 ml ஒரு வாய் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பாடை சாப்பிட ஆரம்பிக்கும் போது அந்த சாப்பாடு போகிறதுக்கான ஒரு வழியை அந்த தண்ணி வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அஃப்கோர்ஸ் சாப்பிட்றதுக்கு இடையில வந்து தண்ணி குடிக்கிறது அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான பழக்கம் கிடையாது. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 5 நிமிஷமோ 7 நிமிஷமோ கழித்து வெது வெதுன்னு தண்ணி குடிக்கிறது this ideal practice. இது போன்ற பிரச்சனைகளுக்கு தெளிவான விளக்கமும் ஒரு முழுமையான தீர்வும் தேவைன்னா அல்மா சித்த மருத்துவமனையை அணுகுங்கள்.